வணக்கம். இன்றைக்கு நீர்க்கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், சிறுநீர் தொற்று போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தும் சிறந்த மருத்துவத்தை பற்றி பார்க்கலாம். குறைவாக நீர் அருந்துவது, அதிக உடற்சூடு, கிருமி தொற்று போன்ற பல்வேறு காரணங்களால் நீர்க்கடுப்பு, சிறுநீர் கழிக்கும் பொழுது இரத்தம் கலந்து வெளியேறுதல், சிறுநீர் எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதிக எரிச்சலையும் வலியையும் தரக்கூடிய இந்த சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் பிரச்சனையை குணப்படுத்த உதவும் இரண்டு வகையான மூலிகைகளையும் அதனை பயன்படுத்தும் முறை பற்றியும் பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. அருகம்புல் சாறு. இரத்த சுத்திகரிப்பு முதல் கல்லீரல் நோய், இரத்த அழுத்தம், தோல் நோய், உடல் பருமன் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை போக்கக்கூடிய அருமருந்தாக அருகம்புல் பயன்படுகிறது. இம்மூலிகை உடலில் பிராணசக்தியை அதிகரிக்கக்கூடியது. அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களை கொண்டது. அருகம்புல்லை சிறிதளவு எடுத்து அதனுடன் சீரகம் சிறிது சேர்த்து நீர்விட்டு அரைத்து வடிகட்டி அரை டம்ளர் அளவு காலை மாலை வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் சிறுநீர் தொற்று, சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் நீங்கும். சிறுநீர் நன்கு வெளியேறும். இந்த அருகம்புல் சாறு அருந்தி வரும் பொழுது உடலை குளிர்ச்சியாக்கும். உடலில் உள்ள கழிவுகள், நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்க செய்யும். 2. துத்தி இலை சாறு. மூலநோய், மலச்சிக்கல், கருப்பை நோய், உடற்சூடு, அல்சர், தோல் வியாதிகள் போன்ற பல பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக பயன்படும் துத்தி இலையானது சிறுநீர் கடுப்பையும் குணப்படுத்தும் சிறந்த மூலிகையாக பயன்படுகிறது. துத்தி இலையில் vitamin A, vitamin C, calcium, இரும்புச்சத்து போன்ற பல்வேறு விதமான ஊட்டச்சத்துக்களும் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்களும் நிறைந்துள்ளன. துத்தி இலைகளை சிறிதளவு எடுத்து அதனுடன் சீரகம் சிறிது சேர்த்து விழுதாக அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு ஒரு டம்ளர் மோரில் கலந்து காலை மாலை வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் நீர்க்கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், சிறுநீரில் இரத்தம் கலந்து வெளியேறுதல் குணமாகும். மேலும் உடற்சூடு குறைந்து உடல் குளிர்ச்சியடையும். பொதுவாக துத்தி இலைகளை வாரத்திற்கு ஓரிரு முறை கூட்டாகவோ சூப்பாகவோ செய்து உணவில் சேர்த்து கொண்டால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். இந்த இரண்டு மூலிகை மருத்துவமும் சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் பிரச்சனைகளுக்கு சிறந்த பலன் தரக்கூடியது. இதை கடைபிடிக்கும் பொழுது தண்ணீர் நன்கு அருந்த வேண்டும். மசாலா உணவுகள், புளிப்பு மற்றும் காரசுவை நிறைந்த உணவுகள், நொறுக்கு தீனிகள் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.